இது ஃபர்ஸ்ட் மலேசியாவின் செய்திகள் உங்களுக்காக.
B40 பிரிவினருக்கான மொரட்டோரியம் அனுமதி இயல்பாகவே வழங்கப்படும். வங்கி கடனுதவியை திரும்ப செலுத்துவதை ஒத்தி வைக்கும் மொரட்டோரியம் அனுமதி B40 பிரிவினருக்கும் சிறு வியாபாரிகளுக்கும் இயல்பாகவே வழங்கப்படும். எனினும் அதற்கு அவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என 2021 வரவு செலவு திட்டம் மீதான வாதத்தை நிறைவு செய்து வைத்த நிதி அமைச்சர் தெங்கு சப்ருல் தெங்கு அப்துல் அசீஸ் தெரிவித்தார். M40 நடுத்தர வருமானம் பெறும் பிரிவினர், T20 உயர் வருமானம் பிரிவினர் ஆகியோரும் இந்த மொரட்டோரியம் சலுகைக்கு தகுதி பெறுகின்றனர். எனினும் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் தத்தம் வங்கிகளிடம் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என அமைச்சர் கூறினார். இதனிடையே போலீஸ், ராணுவ படையினர் உட்பட முன்கள பணியாளர்கள் அனைவருக்கும் ஒரு முறை 300 ரிங்கிட் உதவித்தொகையை வழங்க அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு முன்பு 2021 வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்ட போது சுகாதாரத்துறை பணியாளர்களுக்கு மட்டுமே ஒரு முறை வழங்கப்படும் 500 ரிங்கிட் உதவித்தொகை அறிவிக்கப்பட்டிருந்தது. இவற்றுடன் இளைஞர்களின் இ-வாலெட் மின்னஞ்சல் பணப்பையில் அரசாங்கம் செலுத்தும் தொகை தற்பொழுது 50 ரிங்கிட்டிலிருந்து 100 ரிங்கிட்டாக அதிகரித்தது. சிங்கப்பூரில் சிக்கிக் கொண்டுள்ள மலேசியர்களுக்கு உணவுப் பொருள் உதவி ஜொகூர் மந்திரி புசார் உறுதி. ஜொகூருக்கு திரும்ப முடியாமல் சிங்கப்பூரில் சிக்கிக் கொண்டிருக்கும் மலேசிய தொழிலாளர்களுக்கு ஜொகூர் அரசாங்கம் விரைவில் உணவுப் பொருட்களை அனுப்பும் என ஜொகூர் மந்திரி புசார் ஹஸ்னி முகமது தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மலேசியர்கள் சிங்கப்பூரில் இருக்கும் வரை அவர்களுக்கு உணவுப் பொருள் உதவிகள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். சிங்கப்பூரில் உள்ள மலேசிய தூதரகம் மற்றும் மலேசிய சிங்கப்பூர் சங்கத்துடன் நாங்கள் இது தொடர்பாக இணைந்து பணியாற்றுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கோத்தா இஸ்கந்தாரில் மாநில சட்டமன்றத்தில் 2021 ஆண்டுக்கான ஜொகூர் வரவு செலவு திட்டம் உரையின் போது அவர் இதனை தெரிவித்தார். எல்லை மூடப்பட்டதால் சிங்கப்பூரில் சிக்கிக் கொண்டிருக்கும் மலேசிய தொழிலாளர்களுக்கு உதவுவதற்கு அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். 2021 வரவு செலவு திட்டம் கொள்கை அளவில் அங்கீகரிக்கப்பட்டது. 2021 வரவு செலவு திட்ட மசோதா நேற்று மக்களவையில் கொள்கை அளவில் அங்கீகரிக்கப்பட்டது. பிரதமர் தான்ஸ்ரீ முஹிதின் யாசின் தலைமையிலான பெரிக்கத்தான் அரசாங்கம் தாக்கல் செய்த மிகப்பெரிய ஒதுக்கீட்டை உட்படுத்திய 2021 வரவு செலவு திட்டம் பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குரல் வாக்கெடுப்பின் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கொள்கை அளவில் அந்த வரவு செலவு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை மாலை மணி 3:28க்கு அவைத்தலைவர் டத்தோ அசார் அசிசான் ஹாரூன் தெரிவித்தார்.
இந்த வரவு செலவு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் வாயிலாக பிரதமர் தான்ஸ்ரீ முஹிதின் யாசின் நாட்டை தொடர்ந்து வழிநடத்துவதற்கு மக்களவையில் பெரும்பான்மை ஆதரவை பெற்றுள்ளார் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. டயரை மாற்றிக்கொண்டிருந்த சமயத்தில் வாகனத்தில் இருந்து 1,20,000 ரிங்கிட் திருடப்பட்டது. கூட்டரசு நெடுஞ்சாலையில் பொருள் ஒன்று குத்தி காற்று வெளியேறி இருந்த தனது வாகனத்தின் டயரை மாற்றிக்கொண்டு மீண்டும் வாகனத்தில் ஏறிய போது ஆடவர் ஒருவர் வாகனத்தில் தான் வைத்திருந்த 1,20,000 ரிங்கிட் திருடு போனதை உணர்ந்தார். அதன் தொடர்பில் அவர் பந்தாய் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்திருந்தார். முன்னதாக அந்த ஆடவரும் அவரது மகனும் பழைய கிள்ளான் சாலையில் உள்ள வங்கியில் இருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது தங்களை ஹோண்டா சிட்டி காரொன்று பின்தொடர்வதை உணர்ந்ததாக போலீசிடம் தெரிவித்ததாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அன்வார் உமர் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அந்த சந்தேகத்திற்குரிய வாகனத்தை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கை நேற்று பிற்பகல் பங்சார் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையின் போது தேடப்பட்டு வந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டதோடு அந்த காரில் இருந்த இரு வெளிநாட்டவர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 55 வயதுடைய நபரும் 70 வயதான பெண்ணும் கொலம்பியா நாட்டை சேர்ந்தவர்கள் ஆவர். பிரிக்ஃபீல்ட்ஸில் இதே போன்று 3 திருட்டு சம்பவங்கள் அவர்கள் தொடர்பில் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னிலை பணியாளர்களுக்கு 300 ரிங்கிட்டை சிறப்பு உதவித்தொகையாக வழங்குவதற்கு அரசாங்கம் இணக்கம். அனைத்து முன்னிலை பணியாளர்களுக்கும் 300 ரிங்கிட்டை சிறப்பு உதவித்தொகையாக ஒரு முறை வழங்குவதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. ஊழியர் சேமநிதி வாரியம் KWSP உட்பட அனைத்து தரப்பினரின் கருத்துகள் மற்றும் 2021ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் தொடர்பில் விவாதித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டே இம்முடிவு எடுக்கப்பட்டதாக டத்தோஸ்ரீ தெங்கு சஃப்ருல் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக 2021ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்ட போது அறிவிக்கப்பட்டதை போல் சுகாதார பணியாளர்கள் உட்பட போலீஸ் மற்றும் இராணுவ உறுப்பினர்களுக்கும் இந்த 300 ரிங்கிட் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜோலோவை கைது செய்வதற்கு வெளியுறவு அமைச்சு உதவ தயார். சீனாவில் ஜோலோ எந்த இடத்தில் இருக்கிறார் என்ற தகவலை போலீஸ் கூறினால் அவரை கைது செய்வதற்கு தேவையான உதவிகளை வெளியுறவு அமைச்சு வழங்கும் என அதன் அமைச்சர் ஹிசாமுடின் உசேன் கூறினார். எனினும் ஜோலோ சீனாவில் இருக்கிறாரா என்பது தமக்கு தெரியாது என அவர் சொன்னார். அவரை மலேசியாவுக்கு கொண்டு வருவதில் வெளியுறவு அமைச்சு உதவ முடியாததற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை என அவர் விவரித்தார். நாடாளுமன்றத்தில் 2021ஆம் ஆண்டின் விநியோக சட்டம் தொடர்பான விவாதத்தை முடித்து வைத்து பேசிய போது ஹிசாமுடின் இதனை தெரிவித்தார். ஜோலோ உண்மையிலேயே சீனாவில் இருக்கிறாரா இல்லையா என்று நமக்கு தெரியாது. அவர் எங்கு தலைமறைவாக இருக்கிறார் என்ற தகவலை அரசு மலேசியா போலீஸ் படை தெரிவித்தால் வெளியுறவு அமைச்சு உதவுவதற்கு தயார் என அவர் கூறினார். 1MDB நிதி மோசடியில் தமக்கு தொடர்பு இல்லை என்றால் ஜோலோ எந்த ஒரு பயமும் இல்லாமல் மலேசியா திரும்பலாம் என இதற்கு முன் போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹமீத் பட்டோர் கூறினார்.
PKPP பகுதிகளில் அனுமதியின்றி மாநிலம் மற்றும் மாவட்டம் கடந்த குற்றத்திற்காக 20 பேர் கைது. நிபந்தனைக்குட்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவு PKPP பகுதிகளில் அனுமதியின்றி மாநிலம் மற்றும் மாவட்டம் கடந்து சென்ற குற்றத்திற்காக அரசு மலேசிய போலீஸ் படையான PDRM 20 பேரை கைது செய்திருக்கின்றது. நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவான PKPயை மீறிய குற்றத்திற்காக புதன்கிழமை கைது செய்யப்பட்ட 243 பேரில் இவர்களும் அடங்குவர் என்று தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்தார். அவர்களில் 217 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் 26 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சுவாச கவசம் அணியாத குற்றத்திற்காக 79 பேரும், தொடுகை இடைவெளியை பின்பற்றாத குற்றத்திற்காக 48 பேரும், சுய விவர குறிப்புகள் பதிவு செய்யும் உபகரணங்களை தயார் செய்யாத குற்றத்திற்காக 40 பேரும், இதர குற்றங்களுக்காக 56 பேரும் கைது செய்யப்பட்டதாக நேற்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் அவர் தெரிவித்தார். இதனிடையே தேசிய ராணுவ படை மற்றும் பாதுகாப்பு முகவர்கள் மேற்கொண்ட ஒப் பெந்தோங் சோதனை நடவடிக்கையில் 32 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். மேலும் செயல்பாட்டு தர விதிமுறை SOPயை பின்பற்றப்படுவதை உறுதி செய்ய உள்நாட்டு வாணிபம் மற்றும் பயணீட்டாளர் விவகாரத்துறை அமைச்சு புதன்கிழமை 753 மையங்களில் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டது. PGAவை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கடத்தல்காரராக இருக்கக்கூடும். புதன்கிழமை மாலை பொது நடவடிக்கை படையான PGAவை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கடத்தல்காரராக இருக்கலாம் என்ற சாத்தியத்தை கெடா போலீஸ் மறுக்கவில்லை. இதன் தொடர்பாக இன்னும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டாலும் சம்பவம் நடந்த இடம் கடத்தல்காரர்கள் பயன்படுத்தும் பாதைகளில் ஒன்று என்ற சாத்தியத்தை தங்கள் தரப்பு மறுக்கவில்லை என்று கெடா போலீஸ் தலைவர் டத்தோ ஹசானுடின் ஹசான் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இன்னும் விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் அந்த பாதை கடத்தல்காரர்கள் அண்டை நாட்டில் இருந்து இங்கு வருவதற்கும் இங்கிருந்து செல்வதற்கும் பயன்படுத்திய பாதைகளில் ஒன்று என்ற மிகப்பெரிய சாத்தியத்தை நாங்கள் மறுக்கவில்லை என்று அவர் கூறினார். இத்துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் PGA 3வது படையை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் காயமடைந்தது தொடர்பாக தங்கள் தரப்பு இன்னும் எந்த ஒரு தகவலையும் பெறவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டில் 935 புதிய கோவிட்-19 சம்பவங்கள் பதிவு. நாட்டில் நேற்று 935 புதிய கோவிட்-19 சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதனால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 60,752 பதிவாகி இருப்பதாக சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் தான்ஸ்ரீ டாக்டர் நூர் ஹிஷாம் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். நேற்று பதிவு செய்யப்பட்ட புதிய சம்பவங்களில் 931 சம்பவங்கள் உள்நாட்டில் பரவியது என்றும் எஞ்சிய 4 சம்பவங்கள் வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பியவர்களை உட்படுத்தியது என்றும் அவர் தெரிவித்தார். அதோடு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் 110 பேரில் 45 பேருக்கு சுவாச உதவி கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்று மூவர் கோவிட்-19 நோயினால் உயிரிழந்திருக்கின்றனர். அதேவேளையில் நேற்று சபா, ஜொகூர், பினாங்கு மற்றும் கிளந்தான் ஆகிய மாநிலங்களில் மேலும் 6 திரள்கள் பதிவாகியிருக்கின்றன.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் முதன்மை சந்தேக நபர்கள் தடுப்பு காவல். நேற்று தொடங்கி 7 நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் ஒரு தாய்லாந்து பிரஜை மற்றும் 3 உள்நாட்டினர் ஒருவர் மலேசிய தாய்லாந்து எல்லையில் PGA உறுப்பினர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் இடையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் முதன்மை சந்தேக நபர் ஆவார். 45 வயதான அந்த முதன்மை சந்தேக நபர் உள்நாட்டை சேர்ந்தவர் என்று பெர்லிஸ் போலீஸ் தலைவர் டத்தோ சுரினா சாட் பெர்னாமா தொடர்பு கொண்டபோது உறுதிப்படுத்தினார். 26இலிருந்து 45 வயதுக்குட்பட்ட அந்நால்வரும் காலை 9:10 மணிக்கு நீதிமன்ற வளாகத்தை வந்தடைந்தனர். அதன் பின்னர் 50 நிமிடங்கள் கழித்து தடுப்பு காவல் அறையில் இருந்து வெளியேறுவதை காண முடிந்தது. அந்நால்வரின் தடுப்பு காவலை டிசம்பர் 2ஆம் தேதி வரை நீட்டிக்க கங்கார் மேஜிஸ்ட்ரேட் பதிவாளர் மோனிகா ஜோசப் கைசா அனுமதி வழங்கியிருந்தார்.